தனனந் தனத்த தந்த தனனம் தனத்த தந்த தனனந் தனத்த தந்த தனதான மதவங்கரிக்கிரண்டு வலுகும்பெனத் திரண்டு வளரும் தனத்தணிந்த மணியாரம்.
மதவெங்கரிக்கிரண்டு வலு கொம்பெனத் திரண்டு வளரும் தனத்தணிந்த மணியாரம்.
வளையங்கையில் சிறந்த ஒளி கண்டு நித்திலங்கு வளரும் திகை திரங்க வருமானார்.
வளையங்கையில் சிறந்த ஒளி கண்டு நித்திலங்கு வளரும் திகை திரங்க வருமானார்.
விதமிங்கித பிரியங்கள் நகை கொஞ்சுதற் குணங்கள் மிகை கண்டுரங்கலங்கி மருளானே. இதையிங்கித பிரியங்கள் நகை கொஞ்சுதற் குணங்கள் மிகை கண்டுரக் கலங்கி மருளானே. விடுதங்கையற்றுணர்ந்து வலம் வந்துனை புகழ்ந்து மிக விஞ்சு பொற்பதங்கள் தருவாயே.
நதியும் திருக்கரந்தை மதியும் தடை கணிந்த நடனம்பர் ஒத்திருந்த கயிலாய. நதியும் திருக்கரந்தை மதியும் தடை கணிந்த நடனம்பர் ஒத்திருந்த கயிலாய.
கைலாய நகமங்கையை பிடுங்கும் அசுரன் திறத்தொடங்கம் நவதுங்க ரத்தமுந்து திரள் தோளும் கைலாய நகமங்கை அசுரன் திறத்தொடங்கம்
பிடுங்கும் நவதுங்க ரத்தமுந்து திரள் தோளும்
சிதையும் படி கொரம்பு தனை முன் தொடுத்த கொண்டல் திரசெங்கன் அச்சுதந்தன் மருகோனே.
சிதையும் படி கொரம்பு தனை முன் தொடுத்த கொண்டல் திரசெங்கன் அச்சுதந்தன் மருகோனே.
தினமும் கருத்துணர்ந்து சுரர் வந்துடப் பணிந்த திரு அம்பலத்தமர்ந்த பெருமாளே.
தினமும் கருத்துணர்ந்து சுரர் வந்துடப் பணிந்த திரு அம்பலத்தமர்ந்த பெருமாளே.
விடுதங்கையற்றுணர்ந்து வலம் வந்துனை புகழ்ந்து மிக விஞ்சு பொற்பதங்கள் தருவாயே.
விடுதங்கையற்றுணர்ந்து வலம் வந்துனை புகழ்ந்து மிக விஞ்சு பொற்பதங்கள் தருவாயே.
தினமும் கருத்துணர்ந்து சுரர் வந்துறப் பணிந்த திரு அம்பலத்தமர்ந்த பெருமாளே.
தினமும் கருத்துணர்ந்து சுரர் வந்துறப் பணிந்த திருவம்பலத்தமர்ந்த பெருமாளே.
ஏ ஏ.
மதவெங்கரிக்கு இரண்டு வலு கொம்பெனத் திரண்டு வளரும் தனத்து அணிந்த மணி ஆரம் வளை செங்கையில் சிறந்த ஒளிகண்டு நித்து இலங்கு வளரும் திகைத்து இறங்க வரும் மானார். செங்கையில் வளைகள் இவைகள் ஒளி சிறந்து விளங்குவதை பார்த்து எல்லாவற்றையும் துறந்தவர்களான சான்றோர்களும் திகைப்புற்று மனம் நெகிழும்படி வருகின்ற மான் போன்ற புது மாதர்களின் வித இங்கித பிரியங்கள் நகை கொஞ்சுதல் குணங்கள் மிகை கண்டு உற கலங்கி மருளாதே. விதம் விதமான இன்பம் தரும் செயல்களையும் சிரிப்புடன் கொஞ்சி பேசும் குணங்களின் மேம்பாட்டையும் பார்த்து அவை மனத்திலே அழுந்த உள்ளம் கலங்கி மோகமயக்கம் கொள்ளாமல் விடு சங்கை அற்று உணர்ந்து வலமந்து உன்னை புகழ்ந்து மிக விஞ்சு பொன் பதங்கள் தருவாயே. ஆசை விட்டொழிந்து சிறிதேனும் சந்தேகம் கொள்ளாமல் உன்னை உணர்ந்து உன்னை சுற்றி வலம் வந்து உன்னை புகழ்ந்திட மிக மேலான அழகிய திருவடிகளை தந்தருளுக. நதியும் திரு கரந்தை மதியும் சடைக்கணிந்த நட நம்பர் உற்று இருந்த கைலாய நகம் அங்கையில் பிடுங்கும் அசுரன். கங்கையாற்றையும் அழகிய கரந்தை மலரையும் பெரிச்சந்திரனையும் சடையில் அணிந்தவரும் நடனம்பர் உற்றிருந்த கையிலாய நடனமாடுகின்ற ரோமான நடராஜ பெருமான் பொருந்தி வீற்றிருக்கின்ற கையிலாய நகம் மலையை அம் கையில் பிடுங்கும் அசுரன் தனது கையால் பிடுங்க முயன்ற அசுரனாகிய ராவணனுடைய சிரத்தொடு அங்கம் நவதுங்க ரத்னம் உந்து திரள் தோளும் சிதையும்படிக்கு ஓர் அம்புதனை முன் தொடுத்த கொண்டல் திரள் செம் கண் அச்சுதன் தன் மருகோனே. சிரத்தோடு அங்கம் நவ துங்கரத்னம் உந்து திரள் தோளும் தலைகளும் உடலும் உயர்ந்த நவரத்ன மாலை விளங்கும் திரண்ட தோளும் செதியும்படிக்கு செதிந்து போகுமாறு ஓர் அம்புதனை முன் தொடுத்த ஒரு அம்பை முன்பு செலுத்தியவரும் கொண்டல் மேகம் போன்று கருந்த நிறம் கொண்டவரும் திரள் செம்கண் அச்சுதன் தன் மருகோனே வலிமை வாய்ந்த செவ்விய கண்களை உடைய உடையவருமான ஸ்ரீராமரின் திருமாலின் மருமகனே, தினமும் கருத்து உணர்ந்து சுரருந்து உற பணிந்த திரு அம்பலத்தமர்ந்த பெருமாளே, நாள்தோறும் உன்னை தொழுவதின் பயனை உணர்ந்த தேவர்கள் உன்னை தாழ பணிந்த திரு அம்பலத்தே சிற்றம்பலத்திலே சிதம்பரத்திலே விளங்குகின்ற பெருமாளே, ஆசை விட்டொழிந்து சிறிதேனும் சந்தேகம் கொள்ளாமல் உன்னை உணர்ந்து உன்னை சுற்றி வலம் வந்து உன்னை புகழ்ந்திட மிக மேலான அழகிய திருவடிகளை தந்தருளுக.